நண்பர்களே, இந்தியாவுக்கும் New Zealand க்கும் இடையான தொடரில் New Zealand மண்ணில் Hitman Rohit சர்மா செய்ய போகிற மிகப்பெரிய சாதனையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய தொடரை வந்து ஒரு நாள் போட்டி தொடரை ஜெயிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் Hitman Rohit சர்மா வந்து 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சாதனை செஞ்சார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக மட்டும் Rohit சர்மா 89 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி சாதனை என்ன இருந்துச்சு அப்படின்னா கிறிஸ் கெயில் வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக 88 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அதுதான் சாதனையாக இருந்துச்சு. அந்த சாதனையை வந்து Hitman Rohit சர்மா முறியடிச்சு மிகப்பெரிய அளவில் சாதனை பண்ணார். சர்வதேச அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் இடத்துல வந்து அஃப்ரிடி இருக்காரு, 351 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல கிறிஸ் கெயில் இருக்காரு, 275 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல ஜெயசூர்யா இருக்காரு, 270 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நாலாவது இடத்துல மகேந்திர சிங் Dhoni இருக்காரு, 221 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Hitman Rohit இருக்காரு, அவர் வந்து 210 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஸோ வந்து Dhoni யோட சாதனையை முறியடிச்சு நாலாவது இடத்துக்கு வரத்துக்கு Rohit சர்மாவுக்கு வந்து இன்னொரு 12 சிக்ஸ் வந்து தேவைப்படுது. New Zealand க்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னா 5 ஒரு நாள் போட்டி இருக்குது. ஸோ 5 ஒரு நாள் போட்டியில் கண்டிப்பாக Hitman Rohit சர்மா வந்து 12 சிக்ஸ் அடித்து தலை Dhoni யை வந்து பின்னுக்கு தள்ளி முன்னேறுவார் அப்படின்னு Rohit டோட ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. சர்வதேச அளவில் வந்து Rohit சர்மா வந்து நாலாவது இடத்துக்கு வந்து முன்னேறுவார், 12 சிக்ஸ் அடித்தார் அப்படின்னா. அதேமாதிரி இந்திய அளவில் பார்க்கும்போது Dhoni யை வந்து பின்னுக்கு தள்ளி முதல் இடத்துக்கு வந்து Rohit சர்மா வந்து வந்துருவார். ஸோ 5 ஒரு நாள் போட்டியில் Rohit சர்மா இந்த சாதனையை வந்து செய்வாரா மாட்டாரா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.